அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான விசு வாவசு வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை. நாம் எதிர்பார்த்த அந்த நன்னாள் பொன்னால் அந்த நாள் வெற்றிவேல் வீரவேல். <laughs> நான் வீழ்வேன் என நினைத்தாயோ. பாரதியாரும் முருகனும் என்னவோ ஒன்னாவே வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதுதான் விஷயம். அன்பர்களே, ஒன்றாக சந்திக்க போகிறோம். எங்க? மாவூற்று வேலப்பரில். நீங்க இதுவரைக்கும் இல்லாத எதிர்பார்ப்புகள் எல்லாம் மாவூற்று வேலப்பரில் இருக்கிறது. மாவூற்று வேலப்பர் கோவிலில் பஞ்சபட்சி புத்தகம் உங்களுக்காக கிடைக்கும். அங்கே நம்ம பிரமிடுகள் கிடைக்கும், ஸ்ப்ரே கிடைக்கும், கருங்காலி மாலைகள் கிடைக்கும். கருங்காலி மாலை, பிரேஸ்லெட், கட்டைகள் அங்கே கிடைக்கும். இதுக்காக தனியாக கோயிலுக்கு கீழே தனியாக ஒரு இடத்துல ஸ்டால் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அங்கே வந்து நீங்கள் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அங்கே புத்தகம் வர வாங்குறவங்க அன்னைக்கு டேட்டு போட்டு கையெழுத்து போட்டு வாங்கிக்கிங்க. மாவூற்று வேலப்பட்ட வந்து மனமாற வேண்டுங்கள். அந்த புனித நீரில் நீராடுங்கள். வரும்போது ஒரு செட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துருங்க. புனித நீரில் நீராடுங்க, தப்பு இல்லை. நீங்கள் வந்து அங்கே வர்ற எல்லோரும் கட்டுப்போ கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும். யாரிடமும் எதுவும் தேவையில்லாமல் பேச வேண்டாம். உங்கள் வாயை பிடுங்குவதற்காகவே ஒரு சில அன்பர்கள், அன்பர்கள் என்ற போர்வையில் ஒரு சில துரோகிகள் அங்கே வரக்கூடலாம். அதனால் யாருக்கிட்டையும் நீங்கள் வந்து எதுவும் தேவையில்லாமல் எதுவும் பேச வேண்டாம். யாராவது என்னை பற்றி ஏதாவது அங்கே வந்து உங்ககிட்ட சொன்னால் கூட நீங்கள் சாமி அங்கே இருக்கார் அவர்கிட்ட பேசுங்கன்னு சொல்லிடுங்க, நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதனால் இது ஒரு சில இடங்கள்ல இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். சூரியனை பார்த்து நாய் குலைப்பதால் சூரியனுக்கு எந்த தீங்கும் வந்து விடாது. ஆனால் என்னை பார்த்து எத்தனை நாய் குலைத்தாலும் அது எனக்கு என்னை எதுவும் செய்து விடாது. அதனால் இதுக்கெல்லாம் சூரியன் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. அதான் கண்ணதாசன் சொன்னான் இல்லையா, ஆயிரம் கை மறைச்சு நிக்கிட்டியா ஆதவன் மறையவே மறையாது. அதான் ஒரே சூரியன் ஒரே சந்திரன், அந்த மாதிரிதான் விஷயம். அதனால எல்லாரும் ஒன்றா சந்திக்க போறோம். அன்பு உறவுகளே, எல்லாரும் வாங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய அன்பை பெறுவதற்காகவே நான் அங்கே வருகிறேன். முருகப்பெருமானிடம் ஆடி ஓடி மகிழ்ச்சியாக சந்தோஷமா அவர்கிட்ட வந்து நம்ம சாமி கும்பிட போறோம். வெள்ளிவேல் கொடுத்து விட்டு வெற்றிவேல் வீரவேல் என சொல்லிவிட்டு அந்த அழகனை குலகனை முருகனை சொக்கநாதனின் திருமகனை தரிசித்து விட்டு நாம் ஒன்றாக வந்து மதிய உணவு அருந்துவிட்டு அங்கே எல்லா ஏற்பாடுகளும் சிறப்பாக செய்த செய்யப்பட்டிருக்கிறது.
அன்பர்களே வாங்க, நம்ம ரொம்ப சந்தோஷமா சாமி கும்பிடுவோம். ஏன்னா அவிட்ட நட்சத்திரத்துடன் கூடிய செவ்வாய்க்கிழமை தேடினாலும் கிடைக்காது. அதனால எல்லாரும் வாங்க, ஒன்றாக சந்திப்போம். இதில் நீங்கள் புக் பண்ணாமல் இருந்தால் முத்துரத்னத்துக்கு கூப்பிட்டு நேரில் வந்துருங்க. அங்கே வந்து நேரில் வந்து சந்திப்போம். ஜோதிட சந்திப்பில் திரு ஜோதிட வித்தகர் உடுமலைப்பேட்டை நாகராஜ் அவர்கள், வாஸ்து வித்தகர் திரு சாய்குமார் அவர்கள், அதே போல திதி யோக கரண பவன் அப்படின்னு சொல்லிட்டு திதி யோக கரணத்தை சிறப்பான முறையில் வகுப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய எனது ஆருயிர் சகோதரர் மீமிசல் சீனிவாசன் அவர்கள், உடுமலைப்பேட்டை வாத்தியார் ராஜன் அவர்கள், அதே போல வாஸ்து மதன் அவர்கள், நமது பக்தி இன்ஃபினிட்டியின் நிறுவனர் அன்பாளர் பண்பாளர் திரு சாய் செந்தில் அவர்கள் நம்முடன் மாவூற்று வேலப்பர் கோவிலில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இன்னும் நிறைய அன்பர்கள் அங்கே வர இருக்கிறார்கள். அவர்களோடு நமது தளபதியின் தலைமையில் நாம் மாவூற்று வேலப்பர் செல்ல இருக்கிறோம். தளபதி முத்துரத்னம் அவர்கள் தலைமையில மாவூற்று வேலப்பர் செல்ல இருக்கிறோம். எல்லா ஏற்பாடுகளும் சிறப்பாக முத்துரத்னம் செய்து வைத்திருக்கிறார். முத்துரத்னம் நர்மதா தம்பதியர்கள், அதே போல எண்ணற்ற அன்பர்கள் இதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சி. இதற்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும், எங்களுக்கு சிறப்பான வரவேற்பு கொடுக்கவிருக்கும் கோவில் நிர்வாகத்திற்கும், அதே போல நமக்கு எல்லா ஏற்பாடுகளும் சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த ஆண்டிப்பட்டி காவல்துறைக்கும், அதே போல தேனி மாவட்ட காவல்துறைக்கும், அதே போல சட்டமன்ற உறுப்பினர் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், அதே போல தேனி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், அதே போல நீங்க ரொம்ப பேர் எனக்காக அங்கே நிறைய விஷயங்கள் எனக்காக செஞ்சிட்டு இருக்கீங்க. உங்கள் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. கோவில் மேலாளர் அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி. அதே போல கோவில் நிர்வாக அலுவலருக்கும் ரொம்ப நன்றி. கோவிலில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்குமே சிறப்பாக நம்ம வந்துட்டு இருக்கோம். சிறப்பாக வழிபட போகிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பிற்பகல் ஒன்று முப்பத்தி ஏழு வரைக்கும் நவமி, அதன் பின்பு தசமி. காலை எட்டு இருபத்தி ஆறு வரைக்கும் திருவோணம், அதன் பின்பு அவிட்டம் நட்சத்திரம். மாலை ஐந்து ரெண்டு வரைக்கும் சுபம் naamayogam. சுபம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கார்த்திகை, யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் அனுஷம், அவயோகி சனி. அதன் பின்பு சுப்பிரமம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, அவயோக நட்சத்திரம் கேட்டை, யோகி சந்திரன், அவயோகி புதன். அதிகாலை ரெண்டு ஐந்து வரைக்கும் தைத்துளை, அதன் பின்பு பிற்பகல் ஒன்று முப்பத்தி ஏழு வரைக்கும் கரசை கரணம் சந்திரன், அதன் பின்பு வனிசை கரணம் சூரியன். விரைவில் பஞ்சபட்சி பலன்கள் மட்டும் இந்த வீடியோல இருந்து நிறுத்தப்படப்படுகிறது. மொத்தமா சேனல் நிறுத்திட போறதில்ல, தினசரி பஞ்சாங்க பலன்கள்லாம் வரும். பஞ்சபட்சி மட்டும் புத்தகமாக போட்டிருப்பதால அதை வந்து நீங்க வாங்கி பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீத வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம்.
எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை, புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.